இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே நகர சபையை மாநகர சபையாக்குனார். சரிதான். அது மாதிரி அமீர் அலி சார் அவர்கள் கோரளப்பட்டு மத்தி மேற்க எட்டு எட்டு ஜிஎஸ் டிவிஷன் பதினாறு ஜிஎஸ் டிவிஷன் இருந்த ஒரு டிஎஸ் ஆஃபீஸை ரெண்டாக உடைச்சி ரெண்டை செய்தார். அப்போ இப்படி பல வேலைகளை செய்து அங்கட அமைச்சரும் வந்து செய்வார் என்று போட்டு நாங்கள் நான் பாடுபட்டு செய்தால் உளுந்தும் பயரும் மலட்டாடும் கொடுக்கறதுக்கு தான் எங்களுக்கு அமைச்சர் உதவி இருக்கிறார்.
அப்போ வியாழேந்திரன் இதுவரைக்கும் மட்டக்களப்பு மாவட்டத்தில்
இல்லை, அவர் அவர் சொன்ன கோரிக்கையில் நான் அவரோட தேர்தலில் ஃபுல்லாக இருந்து வேலை செஞ்சேன். நான் ஒரு நாளைக்கு பத்து பன்னெண்டு மீட்டிங் பேசினேன். நான் அவர் சொன்னபடி பாலாஜி பேப்பர் ஃபேக்டரி வந்து ஆயிரத்தி நூறு பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாமாண்டார். கொடுத்து கொடுப்பட்டிருக்குதா?
அதில் இருக்க சட்டச்சிக்கல் என்ன?
சரியோ. மற்றது ஆ
அதில் அவர் கொடுக்காததுக்கான காரணம் என்ன?
அது என்னவோ எனக்கு தெரியாது. கொடுக்கப்பட்டிருக்குன்னா
உங்கள்கிட்ட என்ன காரணம் சொன்னார்? என்னடா நீங்கள் மக்களுக்கு நீங்கள் வாக்குறுதி கொடுத்துருப்பீங்க.
இல்லை, வாக்குறுதி நான் கொடுத்தது முதலாவதாக கட்சியோட்டு வெளியே போட்டது என்ன தானே கல்முனை அவர்கிட்ட வச்ச நான் கோரிக்கை என்னண்டா, கல்முனை தமிழர்களை நீங்கள் அமைச்சராக வந்து சந்திங்கன்னு ஒன்பது மாதம் என கேட்டிருக்கு.
ஏன் போராட்ட களத்துக்கு வந்தார் தானே? போராட்டம் நடக்கும்போது
ஓ, அது எதிர்கட்சியாக இருக்கக்குள்ளே வந்தார், ஆளுங்கட்சி மினிஸ்டர் ஆகணும்னு வேற இல்லை, இன்றைக்கு வரைக்கும் வேற இல்லை. சரியா? மற்றது நாங்கள் வேட்டி உடுக்க தகுதி, அவர் சொன்ன வார்த்தை, நாங்கள் வேட்டி உடுக்க தகுதி இல்லாத நாங்கள் அன் எங்களோட எங்களோட தாய்க்குல பெண்களை அந்நியன் சமுதாயத்தை கொடுத்து இன்றைக்கு நான் அடுத்த பாராளுமன்ற ஓ சமூகத்தில் கொடுத்திருக்கோம், அவங்கள கௌரவமான முறையில் வேலை வாய்ப்பு கொடுக்கணுமெண்டா இன்றைக்கு வரைக்கும் கிழக்கு மாகாணத்தில், அதாவது வெளிப்படையாக சொல்ல போனால் முஸ்லீம்கள கடையில் வேலைகிற தமிழ் பெண்கள் பல வகையான துன்புறுத்தலுக்கு உள்ளாகிறாங்க.
அவர் உங்கள்கிட்ட சொன்ன வெளிப்படையா எங்க
இவங்களுக்கு நாங்கள் வேலை வாய்ப்புகள் கௌரவமாக வாழ வைக்கிறோம், அரசு எம்பி ஆகணும், அரசு சார்பான ஒரு மினிஸ்டர் ஆகணும் என்று.
ம்
அப்போ அது உண்மைதானே, நடைமுறைக்கு சாத்தியம். இன்றைக்கு வரைக்கும் எத்தனை பேர் வெளியால் எடுத்திருக்காங்க?
அதைத்தான் நான் கேட்குறேன்.
இப்போ அதுக்கு இன்னொரு இது அவர் சகோ
அப்போ இது இது வரைக்கும் அது அவர் சார்பான அவர், அதாவது உங்களோடு பிரசாரத்தில் ஈடுபட்டவர்கள் இப்போ அவரோடு இருக்கிறவர்கள் இது சம்பந்தமான எந்த ஒரு முயற்சியும் எடுக்கவில்லை.
எடுக்கல. அவர் கொடுத்த அரச வேலை வாய்ப்புன்னா ஒரு லட்சம் வேலை வாய்ப்பு, அது வியாழஞ்சன் அமைச்சராலேயோ இந்த மாவட்ட அமைச்சராலேயோ கொடுக்கப்பட்ட வேலை வாய்ப்பு.
ராஜாங்க அமைச்சர்
அது கோதபாய அவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் வச்ச விஞ்ஞாபனத்தின்படி கொடுக்கப்பட்ட வேலைவாய்ப்பு. அதில் கொஞ்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அது கோதபாய அவர்கள் ஜனாதிபதி ஆனதுக்கு கொடுக்கப்பட்டதா இல்லை அந்த மாவட்ட எம்பிமார் ஆகினதுக்கு கொடுக்கப்பட்டதா?
அப்படி என்றால் மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும். அவர் கூறுகிறார், அவர் மக்களுடைய பிரச்சனைக்கா பிரச்சனைக்கான தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்காகத்தான் ஆளும் அரசாங்கத்தோடு இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினரோடு, அதாவது ஒருத்தரை பாராளுமன்ற உறுப்பினராக அனுப்பி அமைச்சராக்கி அழகு பார்க்க வேண்டும் என்பதற்காகவும், அதன் அவரூடாக மக்களுக்கான தேவை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் வியாழேந்திரன். அதே போன்று கருணாமானோடு நடந்தது என்ன? மீண்டும் வருகிறேன்.
கருணாமன் மக்களை ஜனநாயக சொசைட்டியை திட்டப்படி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடந்த தேர்தலில் பாராளுமன்ற உறுப்பினர் ஆக முடியலை.
அதான் என்ன காரணம், அதற்கு என்ன காரணமாக முடியாமல் போனதற்கு மக்கள் கூறுகிறார்கள். மக்கள் என்றால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பானவர்கள், ஆதரவானவர்கள், தமிழ் தேசியத்துக்கு ஆதரவானவர்கள் சொல்கிறார்கள், கருணாமான் வந்து மட்டக்களப்பு கருணாமான் வந்து அம்பாறையில் வாக்கு பிரித்தெடுத்து விட்டார் என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள்.
ம் நித்திர கொள்றாக்கள் எழுப்பலாம் சகோதரம், நித்திர கொள்ற மாதிரி நடிக்கிறார்கள் எழுப்ப முடியாது. ஒரு வாக்கை பிரிச்சார் என்று சொன்னால், இப்போ நான் கேட்குறேன், நான் மீண்டும் உங்கள்கிட்ட சொல்கிறேன், ஏறக்குறைய மூன்று லட்சம் வாக்குகளுடைய முஸ்லீம் சமூக சமூகம் நாலு கட்சியில் கேட்டு நாலு எம்பி வந்திருக்காங்க. வந்திருக்காங்களா இல்லையா? முஸ்லீம் காங்கிரஸில் ரெண்டு எம்பி வந்திருக்காங்க. குதிரையில் அக்ரபத் அதாவுல்லா சார் வந்திருக்காரு. மற்றது ம ஆ தேசிய காங்கிரஸில் பொத்துவில் அந்த முன்னாள் நிறுவனர் அவர் வந்திருக்கார்.
தேசிய தேசியமாக
சரி, நாலு பேர் வந்திருக்காங்க.
ஓ முஷாரப் ம்
தொண்ணூத்தெட்டாயிரம் வாக்குகள், ஏறக்குறைய தொண்ணூத்தெட்டாயிரம் வாக்குகளை வச்சிருக்கிற தமிழர்கள் ரெண்டு பேர் கேட்டு ஏன் ஒரு ஆள் வரையில்லாமல் போனது என்றால், க நான் சொல்கிறேன், கருணாமண்ட கட்சிக்கு போடாமல் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு போட்ட தமிழர்களை நான் குற்றம் சொல்லலை. நாங்கள் உண்மையில் கூட வாக்கெடுத்தாக்கள் வாக்கு பிரித்தவங்களா, குறைய வாக்கெடுத்தாக்கள் வாக்கு பிரித்தவங்களா? ஒரு எம்பி தான், ஒரு எம்பி வரக்கூடிய இடத்துல ஒரு மாவட்டத்தில் முப்பத்தி ஓராயிரம் வாக்கெடுத்தவங்க வாக்கு பிரித்தவங்களா, இருபத்தாயிரம் வாக்கெடுத்தவங்க வாக்கு பிரித்தவங்களா?
குறி இருபதாயிரம் வாக்கு எடுத்தோம்.
இருபத்தி. அப்போ த அப்படி இருந்து நான் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு வாக்களித்து இருபத்தாயிரம் தமிழர்களையும் குறை சொல்லலை. அவங்க ஏதோ ஒரு இனப்பற்றில் போட்டிருக்காங்க. இதில் நடந்த உண்மையான பிரச்சனை என்னடா, முப்பத்தோராயிரம் வாக்கு கருணாமாண்ட கப்பல் கட்சிக்கும் இருபத்தையாயிரம் வாக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு வரக்கூடிய இருபத்தாயிரம் வாக்குகளை பன்னெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குகள் இதர கட்சிகளுக்கு தமிழர்கள் வாக்களிச்சிருக்காங்க. மொட்டுக்கு, டெலிஃபோனுக்கு, குதிரைக்கு, சைக்கிளுக்கு, வீணைக்கு என்று போட்டிருக்காங்க. இந்த பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வாக்கில் ஒரு ஐம்பது வீதம் எங்கேயாவது எங்கால சரிஞ்சிருந்தாலும் அந்த மாவட்ட பிரதிநிதி காப்பாற்றப்பட்டிருப்பாங்க. சரி, இப்போ அம்பாறை மாவட்டத்தில் மட்டக்களப்பிலிருந்து வந்த கருணாமன் வாக்கு பிரித்து எம்பி இல்லாமல் ஆக்கி போட்டாருன்னு தானே சொன்னீங்க. இப்போ தேசிய பட்டியல் உறுப்பினராக இவங்க கொண்டு கொடுத்து தானே இருக்காங்க. அந்த எம்பியில் செயற்பாடு எப்படி இருக்குது?
நான் அவரை கண்டு காண நாள்
இப்போ எப்படி அவர் வந்து சக்தி டிவியில் முதலாவதாக சொன்ன பேட்டி என்னண்டா, கிழக்கு மாகாணத்தில் நியாயமான முஸ்லீம்கள் தமிழர்களால் பாதிக்கப்பட்டிருப்பது உண்மை. இது சரியான வசனம். இதை சொல்றதுக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அம்பாறை மாவட்டத்தில் ஒரு எம்பி தேவையா? அவர் எப்படி சொல்லியிருக்கணும்? தமிழர் அப்பாவி தமிழர்கள் ஒரு சில முஸ்லீம் நயவஞ்ச முஸ்லீம்களாலையும் அப்பாவி முஸ்லீம்கள் ஒரு சில நயவஞ்ச தமிழர்களாலையும் பாதிக்கப்பட்டது உண்மை என்று சொல்லியிருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அதான் நியாயம்.
ம்
இன்றைக்கு பாருங்க, டிஎஸ் ஆஃபீஸ் பிரச்சனை, பிச்சைக்காரண்ட புண்ணில் கல்முனை டிஎஸ் ஆஃபீஸ் பிரச்சனை, பிச்சைக்காரண்ட புண்ணில் பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற பிச்சைக்காரண்ட புண் மாதிரி ஆறாத பிரச்சனையாக இருந்து கொண்டே இருக்குது. சரியா? இதில் இப்போ கருணாமன் வந்து அதை எடுத்து தரணும் இல்லை, கருணாமன் இருந்தால் எடுத்திருப்பார் இல்லையா, அது வேறு விஷயம். அதுக்கு முன்னே நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது உண்ணாவிரதத்தில் நானும் ஒரு ரெண்டு வகையில் சொல்கிறேன். சரியா? ஜேவிபி கொண்டு வர நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு, அதுக்கு முன்னே கொண்டு வந்த தீர்மானத்துக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு அந்நேரம் ஆளுங்கட்சிக்கு ஆதரவு வாக்களிக்கு நிபந்தனை எதுவும் இல்லாமல் மாகாண சபையை கொடுக்கக்குள்ள எங்களுக்கு வேண்டி தரல.
மத்திய அரசாங்கத்தில் இவங்கள்ட்ட பதினாலு பதினஞ்சு பாராளுமன்ற உறுப்பினர் அத்திவாரத்தில் அந்த அரசாங்கம் ஓடிக்கொண்டிருந்தது. அதை செய்யலை. ஆனால் வன்னி ரிசார்ட் பதிவு சார் வன்னி டிஸ்ட்ரிக்டுக்கு ஒரு முஸ்லீம் ஜிஏ போட்டால் தான் கை வைத்துன்னு சொல்லி போட்ட பிறகுதான் அதுக்கு ஆதரிச்சவர். அது அவரை சமூகம் சார்ந்ததாக அவர் செய்தார். அவங்க மூன்று உறுப்பினரை வச்சு அவரால் செய்யணும் என்றால் பதினாலு உறுப்பினரை வச்சு ஏன் இவங்களால் செய்யலாம் போனது?
இதற்கு பதில் மக்கள் தர வேண்டும் அல்லது சம்பந்தப்பட்ட பார்லமெண்ட் உறுப்பினர் தர வேண்டும்.
மக்கள் தான்
உங்களிடம் அடுத்த கேள்வி, தற்போது ஜனாதிபதி ஒருவரை தெரிவு செய்ய வேண்டுமாக இருந்தால் தமிழர்களுடைய பிரச்சனை என்னவென்று உங்களுக்கு தெரியும். குறிப்பாக சமூக பொருளாதார ஒரு நியாயமான தீர்வை தான் தமிழ் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். இந்த தீர்வு இந்த தீர்வை தரக்கூடிய தமிழ் தலைமை யாராக இரு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற தலைமை யாராக இருக்கும்?
ஒருவரும் தீர்வு தர மாட்டாங்க.
தீர்வு தர மாட்டாங்க.
ஆர் புரத்தி அப்பன் புரத்தி கதவடைச்சா நில புரத்தி வேலை முடிஞ்சா வேலைக்கு புரத்தி. சந்திரிக்கா அம்மையார்லேருந்து நாங்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கோம்.
நான் கேட்கிறது சமூக பொருளாதார
ஜனாதிபதி ஓ பொருளாதார சம் அதாவது தமிழ் மக்கள் அந்த உரிமை சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு ஒருவரும் தரமாட்டார்கள். ஆனால் இன்றைய நிலையில் நடைமுறைக்கு சாத்தியமாக நாட்டு தமிழ் மக்களுக்கு மட்டுமில்லை நாட்டுக்கே பொருளாதார பிரச்சனை இருக்கிறது. அந்த நாட்டு பொருளாதார பிரச்சனையை கட்டி எழுப்பக்கூடிய வல்லமை இப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு தான் இருக்குன்னு நினைக்கிறோம். ஒருவருக்கும் அந்த கட்ஸ் இல்லைன்னு நினைக்கிறோம். இல்லை
ரணில் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் ஆதரித்து ஆதரிக்க என்ன ஆதரிப்பதற்கான காரணம் என்ன? ஏன் அவர்கள் ஆதரிக்க வேண்டும் தமிழ் மக்கள்? பொதுவாக பொது வேட்பாளர் ஒருத்தரை நியமித்து அவருக்கு ஆதரவு அளிக்கலாமே.
ம் எங்களோட போராட்டமும் தோல்வி அடைஞ்சதுக்கு அதுவும் ஒரு காரணம், அடைய முடியாத இலக்கை நோக்கி பயணிப்பது. தமிழ் தரப்பு தனி தமிழீழத்தை தான் இலக்காச்சி வச்சு பயணித்தாங்க. இந்த இலங்கையில் தமிழ் தமிழீழம் தாரத்தை சிங்கள மக்கள் விரும்ப மாட்டாங்க. அப்படி சிங்கள மக்கள் விரும்பினாலும் இந்தியா விரும்பாது. ஏன்னா பூகோள ரீதியாக நாங்கள் இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்குள்ள ஒரு மொழி, ஒரு கலை, கலாச்சார பண்பாடு சாகிய முறையவராக இருக்கிறோம். அதாவது சைனாக்காரன் மாதிரி தமிழ்நாட்டுக்காரன், நீக்குரோக்காரன் மாதிரி இலங்கை தமிழனும் இல்லை, சகலதும் ஒற்றுமையாக இருக்கும். ஆகவே இங்கே ஒரு உறுதி ஒன்று வரும் என்றால் இந்தியாவுக்கு அது பாதிப்பு வரும் என்று இந்தியா விரும்பாது. சரி, இந்தியா தான் கொடுக்க விரும்பினாலும் அமெரிக்கா விரும்பாது. ஏனென்றால் இன்றைய பொருளாதார பிரச்சனையில் சைனாவுக்கு முதலாவது டார்கெட்டாக இருக்கு இந்தியா உடையணும். இந்தியா உடைஞ்சி சென்றால் அடுத்த சைனாவோட டார்கெட் அமெரிக்கா ஐம்பத்தி ரெண்டா உடைக்கணும். அமெரிக்கா ஐம்பத்தி ரெண்டா உடையிறது அமெரிக்கா விரும்புமா? அப்போ இலங்கையில் தமிழ், நான் சொல்கிறத ஏற்றுக்கொள்கிறேன், இலங்கையில் தமிழனுக்கு ஒரு அதிகாரம் கிடைச்சா இந்தியா உடையிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு. இந்த இந்தியா உடையிறதை இந்தியா விரும்பினாலும் அமெரிக்கா விரும்பாது.
விரும்பாது.
ஆகவே அது அடைய முடியாத இலக்கை நோக்கி பயணித்தபடியே தான் தோல்வி அடைஞ்சது. அது மாதிரி இலங்கையில் முதலாவது எழுபத்தேழாம் ஆண்டு நடந்த தேர்தலில் எல்லாரும் குமார் பொன்னம்பலத்துக்கு, அதாவது ஜிஜி பொன்னம்பலம் நாடு கடத்தும் சட்டத்துக்கு கையெழுத்து வச்ச பிறகும் அவரோட மகன் குமார் பொன்னம்பலத்துக்கு தமிழன் என்ற ரீதியில் வா எல்லா தமிழர்களும் வாக்கு போட்டத்தை கண்டு பயந்து சிங்களவர்கள் இருபது பேர் கேட்டு தமிழன் ஒரு ஆள் கேட்டு அவர் கூட ஒப்பிட்டு வாக்குல வந்தால் தமிழர் வா ஜனாதிபதி ஆயிடுவார் என்ற எண்ணத்தில் இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஜனாதிபதியாகிறதுக்குரிய தகமை பிறப்பு மதம் பௌத்தமாகவும் பிறப்பு தாய்மொழி சிங்களமாகவும் இருக்கணும் என்ற ஒரு அடிப்படை சட்டம் ஒன்று இருக்கு. இதை இதை தெரிஞ்சு கொண்டு அதான் நித்திர சொல்கிற, மீண்டும் சொல்கிறேன், நித்திர சொல்கிறாக்கள் எழுப்பலான், நித்திர சொல்கிற மாதிரி நடிக்கிறாக்கள் எழுப்பலான்.
அவர்கள் கூறுகின்ற காரணம் எங்களுக்கு பெரும்பான்மை இருக்கிறது என்பதை நிரூபிக்கலாம்.
ம் பதின ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் எத்தனை வருஷம்? பதினஞ்சு வருஷம் இருக்கும் இல்லவா? மூன்று தேர்தலை கண்டிருப்பீர்கள் இல்லவா? இந்த மூன்று தேர்தலையும் காட்டின பெரும்பான்மை ஐக்கிய ஐக்கிய நாடு சபை மனித உரிமை மீறல் ஒன்றும் திரும்பி பார்க்காத இந்த ஜனாதிபதி தேர்தலையா காட்ட போகிறாங்க? பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? ஆறுன கஞ்சி பழங்கஞ்சி அவர்கள் கருத்து.
அவர்களுடைய என்னுடைய கருத்து அது அவர்களுடைய கருத்து.
அதை மக்களை மடையனாக்குறாங்க. மற்றது இப்படித்தானே?
மக்கள் தான் சிந்திக்க வேண்டும், மக்கள் தான் சிந்திக்க வேண்டும்.
ஆ மக்கள் தான் இப்போ இப்படித்தானே இவங்க தமிழ தமிழ் பொதுப்பாளரை வச்சுட்டாங்க. எல்லா தமிழர்களும் அதுக்கு போட்டுத்தாங்க. எழுபது வீதமான தமிழாக்கள் போட்டு போட்டுட்டாங்க. இந்த எழுபது வீதமான தமிழாக்கள் ஒரு இருபது வீதமான தமிழாக்கள் சிங்கள பிரதிநிதிக்கு போட்டால் அந்த ஐம்பது தசம் உண்டை தான்ற பிரச்சனை இல்லாமல் போயிருக்கிறோம் ஒரு நிலை வந்திருக்கக்குள்ள அப்படி ஒரு ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டால் ஜனாதிபதி தமிழ் மக்கள் போய் ஒரு பிரச்சனையை சொல்கிற நேரம் நான் செய்துதானு சொல்லி போட்டு சம் பெரும்பாலும் சொல்லி இருக்கும் செக்ரட்டரியை கூப்பிட்டு இவங்க வந்து விடாதங்கன்னு சொல்லி அடுத்த தினம் அவங்க போகக்குள்ள ஒயா தெம்மே தமிழ் ஜனாதிபதிட்டுனே ஒயாக்கு பிரச்சனை கீழே தமிழ் ஜனாதிபதி இல்லைன்ற என்று சொல்லக்குள்ள நிச்சயமாக முஸ்லீம் சமுதாயம் தமிழ் சமுதாயம் நிற்கிற பக்கம் நிற்காது, மாறித்தான் நிற்கும். அப்போ எங்களுக்கு அழிவு வருமா வராதா? இன்னும் வரக்கூடியது இருக்குது. இது எந்த எந்த கருத்து?
சரி, உங்களோட இறுதியாக கேள்வி, நீங்கள் மட்டக்களப்பு, அம்பாறை, வவுனியா, அதாவது வன்னி தேர்தல் தொகுதி, இந்த மூன்று தொகுதியிலையும் சாதாரணமாக தமிழ் மக்களோடு இணங்கி செயற்பட்ட ஒருவர். இப்போது இந்த மூன்று மாவட்டங்களிலும் உள்ள தமிழ் மக்களுடைய அடிப்படை பிரச்சனை என்ன, அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வினை தரக்கூடிய தலைவர் இருக்கிறாரா? அப்படியாக இருந்தால் அப்படி ஒரு தலைவரை நாங்கள் இனம் காண்பது எப்படி?
இல்லை இல்லை என்னண்டா இந்த இலங்கை நாடு முழுக்க இருக்கிற பிரச்சனை பொருளாதார பிரச்சனை. இந்த பொருளாதார பிரச்சனைக்கு இப்போ எடுத்திருக்கிற சொல்யூஷன் வெளிநாடு போகிறது. இந்த வெளிநாடு போகிறது வந்து தமிழர்களை பொறுத்த மட்டும் ஒரு மிச்ச ஒரு தூர நோக்கில் பெரிய பாரிய ஒரு பயங்கர பிரச்சனை உருவாகும். ஏன்னா இலங்கையிலிருந்து சிங்களவர்களும் வெளிநாட்டுக்கு போகிறாங்க, முஸ்லீம்களும் வெளிநாட்டுக்கு போகிறாங்க. அவங்களோட வெளிநாட்டு வாழ்க்கை வந்து அதிகூடியது ஒரு அஞ்சு அல்லது பத்து வருஷம். அதுக்கப்புறம் அவங்க இங்கே திரும்பி அந்த உழைச்ச காசை கொண்டு இங்கே திரும்பி வந்து இங்கே முதலீடு செய்து அவங்களோட சமூகம் சார்ந்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு அதுகள் கொடுக்குறது செய்வாங்க. தமிழர்கள் இன்றைக்கு கனடா, ஆஸ்திரேலியா, சுவிஸ்ன்னு போகிறாங்களே, இந்த நூறு தமிழர்கள் போகிறதுல தொண்ணூத்தொம்பது தமிழர்கள் திரும்பி வருவாங்களா?
சிலர் தான் அடிக்கிறாங்க.
ஆ திரும்பி வர மாட்டாங்க. அப்போ இங்கே பாருங்கள், இலங்கையில் உங்களுக்கு தனி நாடு வேணும் தமிழர்களுக்கு. ஆனால் இலங்கையில் வாழ ஒருவருக்கு விருப்பம்.
அப்போ எப்படி அந்த பிரச்சனையை தீர்வு கொள்றது? அது அரசியல்வாதிகள் மட்டும் இல்லை, நாங்கள் ஒவ்வொருவரும் உணரணும். இன்றைக்கு எண்பத்தி மூணாம் ஆண்டுக்கு எண்பத்தி மூணாம் ஆண்டு காலப்பகுதியிலேருந்து தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதிக்கும் போனவங்களுக்கு நான் நினைக்கிற மட்டும் அந்நேரம் போயிருப்பாங்க. ஒன்று பொருளாதார பிரச்சனை, இல்லாட்டி உயிரியல் பயங்கரவாத அரச இராணுவ இயக்கங்களோட பிரச்சனையால் போயிருப்பாங்க, உயிரச்சுத்தால போயிருப்பாங்க. இன்றைக்கு அவங்கள்ட்ட குறைஞ்சது ஒரு நூறு கோடி ரூபா சொத்து தெரியாதாங்க. அந்த நூறு கோடி ரூபாயில ஒரு பத்து கோடி ரூபாயை இலங்கையில் இன்வெஸ்ட் பண்ணலாம் பண்ண ஆனால் இலங்கை அரசாங்கம் விடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் தந்த சொந்தக்கார பிள்ளைக்கு சின்ன ஒரு ரூபாய் முளைக்க இல்லாத கூடிய எனக்கு பத்து லட்சம் ரூபாய் மோட்டார் சைக்கிள் கொண்ட காசு அனுப்புகிறாங்க. வெள்ளக்காரியை திருமணம் முடிச்சுட்டு வராங்க. இலங்கை காசை கொண்டு வரணும் என்றால் இனப்ப அரசாங்கம் சரி, வெள்ளக்காரியை முடிச்சிட்டு நல்லூர் கோயிலுக்கு வர தமிழனுக்கு ஏன் வெள்ளக்காரனோட சேர்ந்து ஒரு வெளியில் ஒரு கம்பெனியை நிறுவி அந்த கம்பெனியில் முதலீடு அஞ்சு கொண்டு வர இயலாது?
அரசாங்கமே வெளிப்படையாக அறி அறிவிச்சது
இனப்பற்றி இல்லை
உசுப்பேத்தும் அரசியல்.
அரசியல்
அப்படியாக இருந்தால் மக்களுடைய பிரச்சனை இன்னும் பிரச்சனையாகவே இருக்கும்.
பிரச்சனை. அதாவது அவனை
இதற்கு மாற்றத்தினூடாக நாங்கள் ஒரு தீர்வை தான் எதிர்பார்ப்போம். மாற்றத்தினூடாக ஒரு மாற்றம் உருவாக வேண்டும். இந்த மூன்று மாவட்டங்களில் நீங்கள் வேலை செய்தவர் என்ற அடிப்படையில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற மாற்றம் என்ன? இதுதான் என்னுடைய கேள்வி.
நான் வெளிநாட்டு மூ மூலதனங்கள் இங்கே வந்து எங்கடாக்கள் தொழில் வாய்ப்பை கொடுக்கணும். அதுக்கு எங்கடாக்கள் முன்வர வேணும். அடுத்தது எங்கட இளைஞர்களும் இளமையிலேயே தன்னைத்தானோ ச பெற்றோர்களையும் ஏமாற்றாமல் இருக்கணும். எங்கள் இளைஞர்கள் துஷ்பிரயோகம் கூட. தமிழ் இளைஞர்கள் ஓஎல் படிப்பாங்க, ஏஎல் படிப்பாங்க. அதில் ஒரு ஒரு சில உயர்தர வர்க்கத்தில் இருக்கிற பொருளாதார ரீதியாக கல்வி ரீதியாக இருக்கிற குடும்பத்தை சேர்ந்தவங்க ஓரளவு ஸ்டெபிலிஸ் ஆயிடுவாங்க. இந்த நடுநிலையும் வறியவர்களும் என்ன செய்வாங்க, ஒரு கராச்சியில் ஒரு கடையில் அப்படித்தானே வேலை செய்வாங்க. வேலை செய்து ஈவினிங் ஆகும், பின்னேரமாக என்ன செய்வாங்க, எல்லா கூட்டாளி மாதிரி உண்டாகி சிந்தி போட்டு பெரும்பாலும் மதுவுக்கு செலவழிக்காங்க. அதை அவங்க மிச்சம் பிடிக்கணும். அவங்க எந்த கடையில் வேலை செய்கிறாங்களோ அந்த கடை முதலாளியார் கனவு நாயகன் வந்து இன்னொரு அஞ்சு வருஷத்துலேயோ பத்து வருஷத்துல நான் இதை போல் போட வரணும் என்ற எண்ணம் வரணும். அதை எங்களோட இளைஞர்களுக்கு நாங்கள் ஊட்டி வளர்க்கணும். அந்த ஸ்டெப்ஸ் வராத வரைக்கும் எங்களோட சமுதாயத்தை நாங்கள் காப்பாற்ற இயலாது. ஏன்னா பொருளாதாரம் எங்களோட இன்றைய நிலைமையில் இலங்கையில் தமிழர்களோட இருப்பை காப்பாற்றுறண்டா நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ முப்பது வயதுக்குள்ளே திருமணம் முடித்து நாலு பிள்ளைகள் வரணும் குறைஞ்சது. அந்த நாளையும் படிப்பிக்கணும். ரெண்டு அரசு உத்தியோகம் சார்பாக விடணும், ரெண்டு வணிகம் ரீதியாக விடணும். இதான் சகல துறையில் நாங்கள் இன்னொரு ஐம்பது வருஷத்துக்குள்ள ஓரளவுக்கு நிலைச்சு நிற்கலாம். இல்லாட்டி இன்னொரு ஐம்பது வருஷத்தில் நாங்கள் பரங்கியர் இருந்த நிலைமைக்கு தான் இங்கே வருவோம்.
நிச்சயமாக உண்மையில் இன்று மாற்றம் நிகழ்ச்சி நீண்ட நாட்களாக சிலரை தேடிக்கொண்டிருந்தது. மாற்றம் எங்கே ஆரம்பிக்கும், அந்த மாற்றத்தை இந்த மாற்றத்தூடாக கொண்டு வர வேண்டும் என்று. அந்த வகையில் இன்று என்னை சந்திப்பதற்காக காரியாலயம் வந்திருந்த அண்ணன் லிங்கன் அவர்களிடம் நான் கேட்டுக்கொண்டேன், மாற்றத்தை விரும்புகின்ற நீங்கள் மாற்றம் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளலாமே என்று. உடனே ஓம் என்றார். நிச்சயமாக அவரிடம் பல்வேறு கேள்விகளை தொடுத்திருந்தேன். உண்மையில் இந்த மாற்றம் நிகழ்ச்சி ஒரு மாற்றத்தை நோக்கியதாக செல்ல வேண்டும். அவர் கூறியிருக்கிறார், இப்போதைய நிலையில் எங்களுடைய தமிழ் மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையாக பொருளாதார பிரச்சனை தான் மிகவும் முக்கிய பிரச்சனையாக இருப்பது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்பது புலம்பெயர்ந்து வாழுகின்ற மக்கள் இலங்கையில் முதலீடு செய்து இங்கிருக்கின்றவர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தி அவர்களுடைய வாழ்வில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று. நிச்சயமாக இந்த வீடியோவை நீங்கள் பார்த்திருந்தால் உங்களுக்கும் அந்த மாற்றம் செய்ய வேண்டும் என்று பிடித்திருக்கும். நிச்சயமாக நீங்கள் இலங்கையில், இலங்கை அரசாங்கம் இப்போது அழைப்பு விடுத்திருக்கிறது, நீண்ட நாட்களுக்கு முதல் அழைப்பு விடுத்திருக்கிறது, இலங்கையில் முதலீடு செய்யுங்கள், தமிழர்கள் மனதில் ஒரு மாற்றத்தை கொண்டு வாருங்கள், அவர்கள் வாழ்வில் ஒரு மாற்றத்தை கொண்டு வாருங்கள். மற்றும் ஒரு மாற்றம் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரையில் வணக்கம். வணக்கம் லிங்கம்.
வணக்கம், நன்றி.
நன்றி.